தனுஷ் அவர்கள் வந்து ஒரு தன் பாலின ஈர்ப்பாளர் என்று நடிகை பாடகி சுசித்ரா அவர்கள் சொல்லியது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தனுஷ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். பாடகிகள் வாணி ஜெயராமு, ஜானகி அம்மா, எவ்வளவு பாடகர்கள் இருக்காங்க. கன்னட சினிமா உயர்ந்து கொண்டிருக்கிறது, ஆந்திர சினிமா பொறிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது, மலையாள சினிமா வந்து தயாரிப்பும் வந்து பெரிய லாபத்தை எடுத்துக்கொண்டு புதிய புதிய படைப்புகளை படைத்து எங்கேயோ படைப்பாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சினிமா எவ்வளவு கேவலமாக சென்று கொண்டிருக்கிறது. முன்பு இருந்த தலைமுறைகள் எப்படி இருந்தது? இந்த தலைமுறைகளுக்குள்ள ஏதாவது ஒரு கிசுகிசுக்கள் ஏதாவது பாடகர்கள் இருக்கா? இன்னைக்கு சமூக வலைதளம் பெருகிடுச்சுன்றதுனால நீங்க பண்ணக்கூடிய இந்த அட்டூழியம் வந்து இந்த இங்கே இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், இளைய உங்களை முக்கியமாக இந்த தமிழ் சினிமாவை வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், இவர்களை எல்லாம் சீரழிக்கும் விதமாக இன்று இருக்கக்கூடிய இந்த தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி போய் கொண்டிருப்பது மிக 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 வெட்கக்கேடாக தான் பார்க்க தோணுது. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி. கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க இருக்கிறது சுசித்ரா விவகாரம் தான். பாடகி சுசித்ரா அவர்கள் ஏற்கனவே 2017ஆம் ஆண்டு இந்த தமிழ் சினிமாவிலே மிகப்பெரிய ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தியவர் என்றுதான் நம்ம பார்க்க கூடணும். ஏன்னா 2017ஆம் ஆண்டு suchi leaks என்று ஒரு விவகாரம் வந்து பயங்கரமா பூதாகரமா மாறுது. தமிழ் சினிமாவில் ஜொலிக்கக்கூடிய முக்கிய நடிகர்கள், முக்கிய நடிகைகளை குறித்து சுசித்ரா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு புகைப்படம், அவர்களுடைய ஆபாச புகைப்படங்கள்லாம் சமூக வலைதளத்துல அவங்க பரப்பி ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை உண்டாக்கி இருந்தாங்க. ஆனா இது குறித்து அப்பொழுது சுசித்ரா அவர்களிடம் வந்து கருத்துக்கள் கேட்டபொழுது அவர்கள் வந்து என்ன தெரிவிச்சிருந்தாங்க, 2017ஆம் ஆண்டு இந்த என்னுடைய சமூக வலைதள கணக்கு ஹேக் செய்யப்பட்டது, வேற ஒருத்தவங்க யாரோ ஹேக் செஞ்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இந்த விவகாரங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஆனா இதே 2017க்கு பிறகு 2024ஆம் ஆண்டு இத்தனை வருடங்களுக்கு பிறகு பாடகி சுசித்ரா திரும்பவும் வந்து மீண்டும் இந்த suchi leaks இப்ப சுச்சி டாக்ஸ் மாதிரி நேரடியாக பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ வந்து புகைப்படங்கள் வந்து அந்த ஹேக் செய்யப்பட்ட கணக்குல இருந்து புகைப்படங்கள் வந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்பொழுது வந்து அவர்கள் கூறியது, அப்பொழுது நானும் தனுஷ், அதாவது நடிகர் தனுஷ் அவங்க எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து ஒரு பிராங்க் செய்ததா வந்து சொல்றாங்க. இப்போ 2017ஆம் ஆண்டு அவர்கள் கூறிய கருத்துக்கும் 2024 இவர்கள் கூறிய கருத்துக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கலாம். அதாவது குறிப்பா நடிகர் தனுஷ் மூலியமாக பல நடிகைகள் வந்து இந்த நைட் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அந்த நைட் பார்ட்டியில அவங்களுக்காக தனியாக நட்சத்திர ஹோட்டல்ல ஈஸியாக இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர ஹோட்டல்களில் அங்கே அவர்களுடைய அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த இடத்துல நிறைய கேம்ஸ் எல்லாம் கூட விளையாடுவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து அவருக்கு வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியதா பாடகி சுசித்ரா அவர்கள் தெரிவிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல அவர்கள் விரும்பி அந்த இடத்துல நான் வந்து அந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்கல, ஏதோ ஏனோ தானோ என்று தான் போனேன்னா சுசித்ரா அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல குறிப்பாக நம்ம கூர்ந்து கவனிக்கக்கூடியது அந்த இடத்துல இருந்த நடிகர்கள் நடிகைகள் அப்பொழுது அந்த இடத்துல ஈடுபட்டிருந்த அந்த லீலைகள் எல்லாமே சுசித்ரா அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்தில் ஹேக் செய்யப்பட்டது என்று சொல்லி அப்பொழுது வந்து பரப்பி வச்சிருந்தாங்க. இப்போ 2024 சுச்சி டாக்ஸா மாதிரி இப்போ நேரடியாக பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பேட்டிகள் அவர்கள் தெரிவிச்சிருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் வந்து நிறைய முரண்பாடாக இருந்தாலும் அது மிகப்பெரிய ஒரு கவனத்தை ஈர்த்திருக்கிறது. இந்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கிய நடிகர்கள், குறிப்பாக தனுஷ் அவர்களை குறித்து பேசினா தனுஷ் அவர்கள் வந்து ஒரு தன் பாலின ஈர்ப்பாளர் என்று நடிகை பாடகி சுசித்ரா அவர்கள் சொல்லியது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக தனுஷ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இதை எந்த ஒரு மறுப்பு தெரிவிக்காம நேரடியாக அவங்க வந்து ஒரு பேட்டிகள் மூலமாகவே சுசித்ரா அவர்கள் தெரிவித்து வராங்க. இதுல எது உண்மைத்தன்மை, என்ன உண்மை இருக்கு, என்ன உண்மை இல்லை என்பது குறித்து நம்ம தகவல்களை கேட்டறிந்தோம். அதாவது சுசித்ரா அவர்களை பொறுத்தவரையில 2017ஆம் ஆண்டு இந்த suchi leaks வந்து வெளியான பிறகு அவர்கள் மிகப்பெரிய ஒரு அதி திருப்தியில இருந்திருக்காங்க. ஏன்னா இந்த தமிழ் சினிமால நிறைய திரைப்படங்கள்ல வந்து பாடகி சுசித்ரா அவர்கள் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்காங்கன்றது தெளி தெளிவாக தெரிஞ்சது ஒன்றுதான். ஏன்னா அவர்கள் செய்த அந்த விவகாரம் அவருக்கே வந்து ஒரு பேக் ஃபயரா மாறிடுச்சு அந்த நேரத்துல. அதனாலேயே அவருக்கு வந்து சில படங்கள்ல பாடல்கள் பாடக்கூடியது அந்த வாய்ப்புகள்லாம் பறிப்போனது. பல முக்கிய இசையமைப்பாளர்கள் இவரிடம் வந்து இருந்த தொடர்புகள்லாம் வந்து அவங்க முறித்து கொண்டாங்க. இதுதான் உண்மை காரணம். இதன் பிறகு ஒரு மிகப்பெரிய விரக்தி அடைஞ்சாங்க. ஏன் விரக்தி அடைஞ்சாங்கன்னா, தன்னோட அந்த நேரத்துல சுசித்ரா அவர்களோட சக பாடகிகளாக இருந்த, சக தோழிகளாக இருந்த, குறிப்பா சின்மயின்னு கூட சொல்லலாம், அவர்கள்லாம் வந்து நிறைய அதுக்கப்புறம் வந்து இந்த தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய அளவில் ஒரு புகழ் பெற்று நல்லா ஜொலித்து வந்தாங்கன்னு தான் சொல்லணும். அப்படி பார்க்கையில தனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு நிலைமை அப்படின்னு சுசித்ரா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விரக்தி ஏற்பட்டுள்ளதுன்னு தான் அந்த நமக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய தகவல் வட்டாரத்துல சொல்லியிருந்தாங்க. இதுல குறிப்பா என்னன்னு பாத்தீங்கன்னா, சுசித்ரா அவர்கள் லண்டன்ல செட்டில் ஆயிருந்தாங்க. சில ஆண்டுகள் அங்க இருந்திருக்காங்க. அதன் பிறகு மீண்டும் வந்து தனக்கான ஒரு யூடியூப் சேனல் ஒன்று உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த இப்போ வெளியே வரக்கூடிய அந்த திரைப்படங்களை விமர்சனம் செய்து கொண்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல தான் பெரிதாக அவங்க எந்த ஒரு கவனிப்பும் ஏற்படுத்தலை. இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் எந்த கவனிப்பும் ஏற்படுத்தலை. அவர்களுக்கு வருமானமும் அந்த அளவு பெரிய அளவில் இல்லை. ஏன்னா சுசித்ரா அவர்கள் வந்து முன்பு அவர்களுடைய பாடல்கள் பாடும்போது அவர்களுடைய முகங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இப்போ சமீபத்தில் அவர்கள் அளித்திருக்கக்கூடிய அந்த பேட்டியிலே அவர்களுடைய முகங்கள்லாம் மிகப்பெரிய வாடி இருக்குன்னு சொல்லி அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உண்டாகி இருக்கிறது. சுசித்ரா அவர்கள் கூறிய கருத்திற்கும் அவர்களுக்கு நிறைய கெட்ட பழக்கம் இருக்குன்னு சொல்லி அவருடைய வட்டாரங்களில் இருக்கக்கூடிய தகவல்களே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனத்தை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அது ஒரு பக்கத்தில் ஒரு பூகம்பமாக போயிட்டு இருக்கு, பூதாகரமாக போயிட்டு இருக்கு. இருந்த போதிலும் சுசித்ரா அவர்கள் ஏன் இப்படி ஆனார் அப்படின்னு பார்க்கும்போது, சுசித்ரா அவர்கள் வந்து தாய் தகப்பன் இவர்கள் இருவருடைய அரவணைப்புல இல்லாம தான், ஏன்னா அவங்க எல்லாம் இருவரும் வந்து மறந்து போனாங்க. அதன் பிறகு அவருக்கான ஆதரவு யாருமே இல்லை. அப்ப அந்த நேரத்துல தான் வந்து கார்த்திக் குமார்ன்றவரை வந்து சுசித்ரா அவர்கள் வந்து திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணம் செய்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கை இனிப்பாக தான் போய் கொண்டிருந்தது. சில கசப்பான அனுபவங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுது. எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கிய நடிகர்கள் அவருடைய நைட் பார்ட்டியிலலாம் வந்து இவர்களுக்கு அழைப்பு வந்து இவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த இடத்துல இவங்களும் போயிருக்காங்க. இவங்களும் விமர்சனங்கள், ஏகப்பட்ட விமர்சனங்கள் வச்சிருக்காங்க. அதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குன்றது வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு 40 to 60 தான் சொல்ல முடியும். உண்மை வந்து 40% தான் இருக்கு. 60% சுசித்ரா அவர்கள் சொல்லக்கூடியது பொய்யாக தான் இருக்குன்னு சொல்லி தமிழ் சினிமா வட்டாரங்களே வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. அதாவது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கிய நடிகர்களுடைய வட்டாரத்திலிருந்து இந்த தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ புகழ்பெற்ற ஒரு நடிகராக வளர்ந்து இருக்கக்கூடிய நடிகர் தனுஷ் அவர்கள் வந்து ஒரு தன் பாலின ஈர்ப்பாளர் அப்படின்னு வந்து தெரிவிக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான கருத்தாக தான் எல்லாருமே பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஏன்னா அவருடைய ரசிகர்களுக்கு எந்த அளவுக்கு இப்போ ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கோம் அப்படின்றத வந்து சுசித்ரா அவர்கள் நினைத்து கூறியிருப்பாரா என்பது வந்து ஒரு எந்த அறிவும் இல்லாம சொல்லிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க தோணுது. ஏன்னா சுசித்ரா அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த விரக்தி, அவர்களுக்கு இல்லாத அந்த வாய்ப்பு, இந்த திரைப்படங்கள்ல இந்த தமிழ் சினிமால அவர்களுக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பு, இதை வந்து கெடுத்தது யாருன்னு அவர்களுக்குள்ளே ஒரு பிம்பத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டு இதற்கு எல்லாத்துக்குமே காரணம் தனுஷ் தான், தனுஷ் பின்னாடி இருந்த அந்த நடிகர்கள் நடிகைகள் தான் இதற்கெல்லாம் காரணம், தன்னுடைய முன்னாள் கணவர் இதற்கெல்லாம் காரணம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து சுசித்ரா அவர்களுக்குள்ள ஏற்பட்டதன் காரணமாகவே அவர் வந்து மீண்டும் வந்து தற்பொழுது இந்த பேட்டிகள்லாம் கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கலாம். இதுல வந்து உண்மைத்தன்மைகள் பார்த்தீங்கன்னா 40க்கு 60, 60% பொய்யாக இருக்கிறது, 40% உண்மைகள் இருக்கிறது. இதுல வந்து முக்கிய நடிகர் அஜித் அவர்கள் குறித்து பேசியதே ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உண்டாயிருக்கிறது. நடிகர் விஜய் குறித்து பேசியது ஏற்கனவே விஜய் த்ரிஷா அவர்களுடைய விவகாரம் எல்லாம் வந்து ஏற்கனவே வெளியே வந்திருக்கு. ஆனா இப்போ அந்த விவகாரத்துக்குள்ள வேற என்னெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய தவறான கருத்தாக தான் இந்த தமிழ் சினிமாவில் பார்க்கப்பட்டு வருகிறது. இன்று மிக புகழ்பெற்று இருக்கக்கூடியவர் நடிகர் விஜய். அவர் மேலேயே வந்து ஒரு சரியான ஒரு அவதூறு பரப்பக்கூடியதாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு. அதே நேரத்தில் நடிகர் விஜய் ஆண்டனி அவர்கள் இசையமைப்பாளரும் கூட, அவருடைய மகள் வந்து சமீபத்தில் மறைந்து போனாங்க. அவர்களுடைய இறப்பை கூட இவங்க வந்து ஒரு தவறான வகையில பேசியது வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உண்டாயிருக்கிறது. சுசித்ராவை பொறுத்தவரையில தமிழ் சினிமாவோட இப்போ மிக ஜொலிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவருடைய வாய் தான் அதற்கு அவருக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ அந்த தவறுகள் எல்லாம் வந்து அவர் உணர்ந்து கொண்டு வருகிறார் அப்படின்றது இந்த 2 நாட்களுக்கு மிகப்பெரிய விமர்சனங்கள், மிகப்பெரிய அவருக்கு பெரிய இன்னும் மன உளைச்சலுக்கு தான் ஆளாகி இருக்காரு அப்படின்றதுனால இப்போ வந்து அவருடைய வாய் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்கு. ஏன்னா இப்போ பல பல யூடியூப் சேனல்லேருந்து அவர்கிட்ட பேட்டி கேட்க தொடர்பு கொண்டிருக்காங்க. ஆனால் அவங்க இதோட நான் இந்த பேட்டிகள் கொடுக்க போறதில்ல, நான் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கெல்லாம் என்ன காரணம்னா அவர் சொன்ன அந்த தவறான தகவல்கள் அவருக்கே திரும்பி பேக் ஃபயர் ஆகிருக்கு. இதன் மூலமா மீண்டும் மீண்டும் பேசி இதை வந்து இன்னும் பெரிய பூதாகரமாக ஆக்கக்கூடாது அப்படின்ற எண்ணத்துக்கு சுசித்ரா அவர்கள் வந்திருக்காங்க. நடிகைகளுடைய நடிகர்களுடைய ஆபாசப்படு அவர்களுடைய அந்தரங்க புகைப்படங்களை பகிர்வது வந்து ஒரு தவறானதாக தான் இந்த தமிழ் சினிமாவில் பார்க்கப்படுது. ஏன்னா இந்த கிசுகிசுக்கள் வந்து இப்பொழுது நேற்று பரவுறது கிடையாது, பல காலமாக இது வந்து இருந்து கொண்டுதான் இருக்கு. அன்று அச்சு ஊடகங்கள் இருந்ததுனால அது வந்து குறைவாக பரவிட்டு இந்த சமூக வலைதளங்கள் பெருகியதால இது வந்து டைரக்டா இவங்களே வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல குறிப்பா நம்ம பார்க்க போனா பாடகி சித்ரா அவர்கள், ஜானகி, மறைந்த வாணி ஜெயராம் அவர்கள், மனோ இருக்காரு, எஸ்பிபி சார் இருந்தாங்க. இவர்களுடைய அந்த பாடல்களுடைய வரிசையில அந்த காலங்கள்ல இருந்த பாடல்கள், அந்த காலங்கள்ல இருந்த பாடகர்கள் பாடகிகளோட ஒழுக்கங்கள் இந்த தமிழ் சினிமால எவ்வளவு ஒரு புகழ்பெற்றதாக இருந்தது என்று இதை மக்கள் வந்து தெளிவா பார்த்துட்டு இருக்காங்க. அவர்கள் இருந்த அந்த காலத்துக்கும் இப்ப தமிழ் சினிமா இருக்க காலத்துக்கும் தொடர்பு படுத்தி பார்க்கும்போது அது மிக ரொம்ப கேவலமா தமிழ் சினிமா போயிட்டு இருக்குன்றத ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக தான் காட்டுகிறது. ஏன்னா அன்று இருந்த ஒரு பாடகர்கள் பாடகிகளுக்குள்ள அவர்களுக்கு உள்ள இருந்த அந்த ஒழுக்கம் வந்து இன்று வந்து இருக்கக்கூடிய இந்த பாடகர்கள், இன்று வளரக்கூடிய பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இந்த பாடகிகளிடையே மிக நடிகர்கள் கூட இதுல முக்கியமா பார்க்கப்படுகிறது. இவர்களுக்குள்ளே மிக ஒரு ஒழுக்க கேடு ஏற்பட்டு தமிழ் சினிமா சீரழிந்து கொண்டிருக்கிறது தான் பார்க்கணும். இதற்கெல்லாம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இது யார் வைப்பாங்கன்னா திருடனாய் பார்த்து திருண்டாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்பது போல அந்தந்த நடிகர்களே வந்து தன்னுடைய ஒழுக்கத்தை வந்து பார்த்துக்கணும். அதாவது முக்கிய நடிகர்களாக ஜொலிப்பது, மக்களிடையே பெரிய அளவுல புகழ் பெற்று பேசுவது வந்து ஒரு நடிகர்களுக்கு நடிகைகளுக்கு அழகு அல்ல. நீங்க வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இந்த மக்களிடையே வந்து அமையுன்றது நீங்க உணர்ந்து கொள்ளணும். தமிழ் சினிமால நம்ம நடிச்சிட்டோம், ஜொலிச்சிட்டோம், இதனால நம்ம வந்து என்ன வேணா பண்ணிட்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து இனி உங்க வாழ்க்கையில நீங்க திருத்திக் கொள்ள வேண்டியதா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு முன்பு இருந்த ஒரு சங்கதி இருக்கு பாருங்க, அந்த பாடகர்கள் பாடகிகளோட சங்கதி இருக்கு பாருங்க, அது எவ்வளவு ஒழுக்கமாக இருந்திருக்குன்றத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். இன்று வர தலைமுறைகளுக்கு உங்களை பார்த்து அவங்க கத்துக்கணும், உங்களை பார்த்து கெட்டு சீரழியக்கூடாது. இது வந்து உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அறிவுன்னு இருந்தா இனி இது மாதிரி நடந்து கொள்ள மாட்டீங்கன்றது வந்து ஒரு சக பத்திரிகையாளராக உங்களுக்குள்ள சொல்ல தோணுது. ஏன்னா இது பாடகர்கள் வந்து எஸ்பிபி சார்லாம் இருந்தாங்க, அவர்கள் மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு பார்த்துருப்பீங்களா? பாடகர் இளையராஜா சார் இருக்காரு, கங்கை அமரன் அவர்கள் இருக்காங்க, அதன் பின்னர் பார்த்தீங்கன்னா பாடகிகள் வாணி ஜெயராம், ஜானகி அம்மா, எவ்வளவு பாடகர்கள் இருக்காங்க. அதற்கு முன்பு இருந்த தலைமுறைகள் எப்படி இருந்தது? இந்த தலைமுறைகளுக்குள்ள ஏதாவது ஒரு கிசுகிசுக்கள் ஏதாவது பாடகர்களுக்குள்ள இருக்கா? இன்னைக்கு சமூக வலைதளம் பெருகிடுச்சுன்றதுனால நீங்க பண்ணக்கூடிய இந்த அட்டூழியம் வந்து இந்த இங்கே இன்று இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள், இளைய உங்களை முக்கியமாக இந்த தமிழ் சினிமாவை வந்து கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், இவர்களை எல்லாம் சீரழிக்கும் விதமாக இன்று இருக்கக்கூடிய இந்த தமிழ் சினிமாவுடைய வளர்ச்சி போய் கொண்டிருப்பது மிக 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 வெட்கக்கேடாக தான் பார்க்க தோணுது. கன்னட சினிமா உயர்ந்து கொண்டிருக்கிறது, ஆந்திர சினிமா கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கிறது, மலையாள சினிமா வந்து தயாரிப்பும் மிகப்பெரிய லாபத்தை எடுத்துக்கொண்டு புதிய புதிய படைப்புகளை படைத்து எங்கேயோ படைப்பாளிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் சினிமா எவ்வளவு கேவலமாக சென்று கொண்டிருக்கிறது என்பதை எக்ஸாம்பிளா நம்ம பார்க்கக்கூடியதுன்னா முக்கிய நடிகர்களே, இந்த நடிகர்களுக்கு மூத்த நடிகர்கள் ஒரு உதாரணமாக இருப்பாங்க. மூத்த நடிகர்கள் என்று பார்க்கும்போது எம்ஜிஆர் அவர்களுடன் நடித்த நம்பியார் அவர்களை வந்து நம்ம பார்க்கலாம். நம்பியார் அவர்களுடைய திரைப்படங்களை பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வில்லத்தனமான ஒரு காட்சியை நம்பியார் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவராக தான் நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்துல நம்பியார் அவர்களுக்குள்ள இருந்த ஒரு ஒழுக்கமும் அவருக்குள்ள இருந்த அந்த அன்போ மக்களுக்கு வந்து பெரிய அளவுல தெரியாம இருந்தது. ஆனா நம்பியார் அவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன், ஒரு பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு அப்படின்லாம் சொல்லக்கூடிய மக்கள் வந்து நம்பியாரா ஒழுக்கத்திலும் சரி, நம்பியார் நல்ல மனிதர், அவர் மாதிரியான ஒரு மனுஷன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வாழ்ந்து விட்டு எடுத்துக்காட்டாக இந்த தமிழ் சினிமாவில் இருக்கிறார். அவரை போன்ற பல இசையமைப்பாளர் MSP அவர்கள்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு இசையமைப்பாளராக இருந்தவர், அவருடைய அந்த காலகட்டத்தில் இருந்த பாடகர்கள் பாடகிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேவலமான ஒரு விவகாரங்கள்ல வெளியே வந்திருக்குமா? கிடையாது. ஏன்னா அவர்கள் அப்படி இருந்தா அப்படி வாழ்ந்தாங்க. அதுக்கு அடுத்தது இருந்த தலைமுறைகளும் அப்படித்தான் இருந்தார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய இந்த தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய இந்த தலைமுறை வந்து மிக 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 கேவலமாக போய் கொண்டிருக்கிறது. இதுல குறிப்பாக இந்த இளைய நடிகர்கள் வந்து ரொம்ப கேவலமா நடந்துக்கிறாங்க. அவர்களை பற்றிய கிசு கிசுக்கள் வெளியே வரும்போது அதற்கு அவர்கள் உடனடியாக ரியாக்ட் செய்ய வேண்டும், அவர்கள் உடனடியாக பதில் சொல்லணும். அப்படி எந்த ஒரு பதிலும் தெரிவிக்காம, ஆஹா இது மூலியமா இன்னும் கொஞ்சம் நம்ம விளம்பரம் தேடிக்கலாம், இன்னும் கொஞ்சம் விளம்பரம் தேடிக்கலாம்னு அவர்கள் கோடிகளை வந்து அடுக்கிக் கொண்டே போகிறார்களே தவிர இது மூலியமாக இந்த விவகாரங்களையும் இதெல்லாம் பார்த்து கெட்டு நாசமா போறது இளைய தலைமுறையிலும் மாணவர்களும் மாணவிகளும் தான். அப்படிதான் பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு தனுஷை பத்தி ஒரு விவகாரம் வெளியே வருது, விஜயை பத்தி ஒரு விவகாரம் வெளியே வருது, அஜித்தை பத்தி ஒரு விவகாரம் வெளியே வருது, த்ரிஷாவை பத்தி ஒரு விவகாரம் வெளியே வருதுன்னா அடுத்த திரைப்படங்கள்ல ஒரு 2 கோடி வாங்கினவர் 4 கோடி வாங்குறாரு, 4 கோடி வாங்கினவர் 200 கோடி வாங்குறாரு, 200 கோடி வாங்கினவர் 250 கோடி வாங்குறாங்க. இவர்கள் கோடியில் புரளுகிறார்கள். இதை பார்த்த மாணவர்களும் இளைஞர்களும் தெருக்கோடியில் புரளுகிறார்கள் என்றுதான் பார்க்க வேண்டும். இது வந்து மிகப்பெரிய ஒரு கேவலத்தை ஏற்படுத்துகிறது. சமூக வலைதளங்கள் பெருகி போன இந்த நேரத்துல இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நடிகர் சங்கங்களும் இயக்குனர் சங்கங்களும் தயாரிப்பாளர் சங்கங்களும் ஒற்றுமையாக இணைந்து இது மாதிரியான ஒரு நடிகர்கள் மீதும் பாடகிகள் மீதும் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதுதான் வந்து ஒரு சக பத்திரிகையாளராக சொல்ல தோணுது. நன்றி, வணக்கம்.